வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி கொடுக்கக்கூடிய காளி தேவி ஆர் காளியம்மன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் பார்க்க போகிறோம். சரிங்களா? காளியம்மா நம்மளுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் வந்து இப்போ கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு அமாவாசை வேற. ஸோ இந்த எனர்ஜியில் காளிமா நம்மளுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகே, ஸோ பயல் செலெக்ஷன் தான். பிக்க கார்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ மூணு பைலில் நீங்கள் எந்த பைலை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத கண்ணை மூடி நல்ல ஒரு deep breathe in breathe out பண்ணிவிட்டு அமைதியாயிட்டு காளிமாவை மனசில் நினச்சிக்கோங்க. காளிமா எனக்கு நல்ல ஒரு மெசேஜ் கிடைக்கணும், நான் எந்த பையில செலக்ட் பண்ணணும் அப்படின்றத கேளுங்க. கண்டிப்பாக ஒரு பைல் உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும். ஸோ அந்த பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு காளிமா தரக்கூடிய மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய Sara Healing சேனலில் நான் இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு Black magic removal protection healing வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் உங்களுக்கு நான் பின் பண்ணுறேன். ஸோ அங்கே போயிட்டு இந்த அமாவாசை எனர்ஜியில் நீங்கள் அந்த ப்ரொடெக்ஷன் ஹீலிங்கை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அது நீங்கள் எப்போ வேணாலும் வாழ்நாளில் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஹீலிங் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இந்த மெசேஜை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளிதாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் நம்மளுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ப்ரைவேட் ஹீலிங் வேணும், tarot card Reading classes பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ பயல் சொல்யூஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம்.
Hello pile number one, யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன் இந்த கார்டை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான காளிமா தேவி மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களுடைய எனர்ஜின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏங்குறீங்க, தவிச்சிட்டு இருக்கீங்க, நிறைய வந்து இழந்திருக்கீங்க, நிறைய கை நழுவி போயிருக்கு, மிஸ் பண்ணியிருக்கீங்க நிறைய வாய்ப்புகளை. ஸோ ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு பெயின், சோகமாக இருக்கிறீங்க. இந்த சோகத்தில் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்பு கூட உங்களால் கவனிக்க முடியல. பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குது, இல்லை நல்ல வழியை கொடுக்குது, சந்தோஷமான விஷயங்களெல்லாம் அமைச்சு கொடுக்குது. நீங்கள் நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன தருணங்களை கூட அமைச்சு கொடுக்குது. ஆனால் உங்களுக்கு என்னன்னா, என்னால் அதெல்லாம் என்னால் பிக் பண்ண முடியல, நான் ட்ரை பண்ணாலும் அது எனக்கு முடியல, பர்டிகுலராக நான் எந்த விஷயத்துல நான் உடஞ்சிருக்கணும் அது எனக்கு வந்து சரியாகிற வரைக்கும் எனக்கு என் மனசு என்கிட்ட இல்லை, ஏதோ ஒரு ஃபீல் நான் வந்து சாரி ஏதோ ஒரு பெயின் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி உங்களை நீங்களே சோகத்தில் ஆழ்த்திக்கிறீங்க. ஸோ அந்த எனர்ஜி வந்து அப்படி இருக்குது. உங்களுக்கு ஆழ்மனதுக்கு தெரியும் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றது. பட் உங்களுடைய அந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா, அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இந்த ஃபீலிங்ஸ்குள்ளேயே போயிட்டுருக்கீங்க. ஸோ ஒரு டயர்ட்னஸ் தெரியுது, ஒரு சோகம் தெரியுது, கவலை இருக்குது, அண்ட் ஆல்சோ ஒரு அடமெண்ட் இருக்குது, கைண்ட் ஆஃப் அடமெண்ட் இருக்குது. எனக்கு இது வேணும், குழந்தைங்கள்லாம் வந்து எனக்கு வீ எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சோகமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த சோகத்துலேயும் ஒரு கோபம் இருக்கும், அடமெண்ட் இருக்கும், அந்த விஷயமும் இருக்கும் உங்ககிட்ட, அப்படியான எனர்ஜி இருக்குது. ஓகே, ஸோ இந்த எனர்ஜியில் இப்போ காளிமா உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். We have Kali Kapali, we have Bhairavi Yogini. ம் Kalima உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ்னு பார்க்கும்போது உங்கள் மைண்டை கிளியர் பண்ணுங்க, மண்டையை கிளியர் பண்ணுங்க. ஓகே, ஸோ மைண்டுன்றதை விட உங்கள் மண்டையை சரி பண்ணுங்க, இதான் மேட்டர், இதுதான் விஷயம். மூலாதார சக்கரம், கிரான் சக்ரா. ஓகே, முதல் மூலாதாரம் ரூட் சக்ரா, கடைசி கிரான் சக்ரா, சரிங்களா? இந்த ரெண்டு கனெக்டிவிட்டி அதிகம். ஸோ அடிப்படை சரி இருக்கணும், அடிப்படை சரி இருந்தால் எல்லாமே. அது மாதிரி மைண்டு சரியாக இருக்கணும், தலை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மைண்டு சரியாக இருந்தால் தான் ஹோல் பாடியும் சரியாக இருக்கும், செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸும் சரியாக இருக்கும். அப்போ முதல்ல உங்களோட மைண்டு, உங்களுடைய மண்டையை சரி பண்ணுங்க, மண்டைக்குள்ளே இருக்கிற விஷயங்களை கிளியர் பண்ணுங்க, மைண்டை சரி பண்ணுங்க.
அப்போ காளிமா கிட்ட எல்லாருக்கும் வந்து காளிமா ஒரு ப்ரொடெக்டிவ் காடாக தெரிவாங்க, ஓகே, காடஸாக தெரிவாங்க, நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணுற ஒரு காடஸாக தெரிவாங்க, அண்ட் வந்து அரகண்ட்டாக தெரிவாங்க. ஆனால் காளிமாவால் அமைதியை கொடுக்க முடியும். அதுதான் துர்காதேவி வடிவம், சரிங்களா? அந்த அமைதியையும் காளிமாவால் கொடுக்க முடியும். ஸோ உங்கள் மனதில் ஒரு அமைதி வேணும் அப்படின்னா உங்கள் மைண்ட் இருக்கு இல்லையா, உங்கள் ஸோ உங்கள் மண்டைக்குள்ளே ஓடுற விஷயங்கள் அது வந்து ஒரு தெளிவுக்கு வரணும், மைண்டு கிளியர் ஆகணும். ஸோ அப்போ அந்த மைண்டு கிளியர் ஆகிறதுக்கு காளிமா வழிபாடு செய்யுங்க. இந்த அமாவாசையில் கூட நீங்கள் காளிமாவை நினச்சி மெடிடேஷன் எடுங்களேன். எல்லாருக்கும் சிவன் நினச்சி மெடிடேஷன் எடுப்போம், புத்தர் மெடிடேஷன் எடுப்போம், புத்தரை வச்சு, சாய்பாபா வச்சு கூட மெடிடேஷன் பண்ணுவோம், முருகர் வச்சு பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம் தெரியும். பட் காளிமா வச்சு மெடிடேஷன் பண்ணி பாருங்களேன், ஒரு அமைதியும் கிடைக்கும், அந்த அமைதியோட ஒரு பவர் பேக், ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும் உங்களுக்கு, ஒரு தைரியமும் கிடைக்கும். ஸோ இந்த அமாவாசையில் அப்போது காளிமா சம் முன்னிலையில் நீங்கள் ஒரு மெடிடேஷன் எடுங்க. ஒரு விளக்கு ஏற்ற வச்சு காளிமா மனசில் நினச்சி உங்களுக்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கன்வென்ட்டான டைமில் மெடிடேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மண்டைக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் போகும். ஸோ அதனால தான் நீங்கள் இப்போது எனர்ஜியும் வந்து ரொம்ப ட்ரைனாக இருக்குது, டல்லாக இருக்குது, அதெல்லாம் சரியாகும், சரிங்களா? மேற்கொண்டு அந்த எனர்ஜி உங்களை தாக்காமல், மேற்கொண்டு அந்த சோகங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாக்காமலையும் ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் காளிமாவுக்கு வந்து தாமரை பூ இருக்கு இல்லையா, தாமரை பூ காளிமா கோயிலுக்கு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற காளி கோயில் போயிட்டு தாமரை பூ வாங்கி வழிபடுங்க. அதாவது தாமரை பூ வாங்கி காளிமாவுக்கு சாத்தி வழிபடுங்க. இந்த விஷயங்களும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய மைண்டில் ஒரு என்லைட்மெண்ட் கிடைக்கும். மேற்கொண்டு நெகட்டிவான விஷயங்கள் உங்களை அஃபெக்ட் பண்ணாமல், உங்களோட மைண்டை அஃபெக்ட் பண்ணாமல் காளிமா உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. ஓகே, பைல் நம்பர் ஒன், இதுதான் உங்களுக்கான Kalima message. ஸோ நீங்கள் நம்மளுடைய Sara Healing சேனலில் இன்றைக்கி black magic removal protection healing video போட்டிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க், ஸோ அதையும் போய் பார்த்து அந்த ஹீலிங்கும் எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங் பார்த்ததுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளிதாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No.
Hello pile number two, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ செலக்ட் பண்ணீங்களோ இந்த கார்டை உங்களுக்கான Kalima message பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட எனர்ஜி என்னவா இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப அமைதியாக இருக்கீங்க, இப்போ ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க, நிறைய விஷயங்கள்லேருந்து ரெக்கவர் ஆயிருக்கீங்க, ஒரு ரெக்கவரி எனர்ஜி இருக்குது, ஒரு ஹீலிங் எனர்ஜி இருக்குது. இப்போ மைண்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நான் இப்போ ஸ்டடியாக இருக்கேன், நான் ரெடியாக இருக்கேன், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், இதற்கு மேற்கொண்டு என்ன விஷயங்கள் இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஏன்னா என் மைண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது, நான் அமைதியாக இருக்கேன். ஸோ என்னுடைய பர்சனல் க்ரோத், என்னுடைய மற்ற விஷயங்களை நோக்கி நான் வந்து மூவ் பண்ண ரெடியாக இருக்கேன். அதை சார்ந்த விஷயங்கள் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் என் மைண்ட் ரொம்ப ஸ்டெடியாக இருக்குது, ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்ற ஒரு எனர்ஜி உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ரெக்கவரி நிறைய கிடச்சிருக்கு உங்களுக்கு. உங்களுடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்குது. இதுதான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், அப்படி ஸ்டெபிலிட்டியாக இருக்குது, கன்ஃபியூஷனே இல்லை, கிளாரிட்டியாக இருக்குது. சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு கம்யூனிகேஷன் உருவாயிருக்கும். யார்கிட்டயா பேசியிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும், ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கும், ஒரு ஸ்டேபிள் மைண்ட் செட்டை கொடுத்துருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. It's a good energy, நல்ல ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஓகே, ஸோ இப்போ இருக்கக்கூடிய எனர்ஜியில் அடிஷ்னலாக காளிமா உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். We have Durga Kalika, we have blue Tara. Yes, see blue Tara சொன்னேன் இல்லையா, ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க. காளிமா உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் பார்க்கும்போது இது வந்து ஸ்லைட்லி பைல் ஒன்னோட செல் ஒத்து போகுது, பட் அங்கே எனர்ஜி வேறு, இங்கே எனர்ஜி வேறு. ஓகே, பட் மெசேஜ் காளிமா கொடுக்க மெசேஜ் உங்களுக்கு ஒரே மாதிரி வருது. ஃபிஃப்டி பர்சன்ட் என்னென்னா, காளிமா வந்து நீங்கள் காளிமா கோவில் போங்க, காளி கோவில் போங்க, போயிட்டு தாமரை இல்லைன்னா அல்லி, சரிங்களா, அல்லிப்பூ இருக்கும், தாமரை மாதிரியே இருக்கும் அல்லிப்பூ, அம்மனுக்கு சூட்டுவாங்க. தாமரை இல்லை அல்லி, இந்த ரெண்டு பூவில் ஏதாவது ஒரு பூவை வாங்கி நீங்கள் காளிமாவுக்கு சாத்தி வழிபடுங்க, வேண்டுதல் வைங்க, பிரார்த்தனை செய்யுங்க. கம்ப்ளீட்டான ஒரு மன நிறைவு, மன அமைதி உங்களுக்கு பெர்மனண்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? துர்கா வழிபாடு செய்யுங்க. எவ்ரி டியூஸ்டே, ஃப்ரைடே, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில துர்கா தேவி வழிபாடு செய்யுங்க. காளிமா வழிபாடு தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. காளிமா வழிபாடு தேவைப்படும் போது நீங்கள் செஞ்சுக்கலாம். பட் இந்த ரெண்டு நாளில், அதாவது காளி கோவில் எனக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட பக்கத்தில் இருக்க துர்கா தேவி, எல்லா கோவிலும் துர்கா அம்மா இருப்பாங்க இல்லையா, காளியின் சொரூபம். ஸோ துர்கா தேவி வழிபடுங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையில. துர் அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில துர்கா தேவிக்கு கூட அல்லி இல்லை தாமரை இந்த பூவை வாங்கி சூட்டி அவங்கள வழிபாடு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வாங்க.
இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த ஒரு தீய சக்தியும், எந்த ஒரு கெடுதலும், எந்த ஒரு கெட்ட வினையும் உங்களை வந்து தொடவே தொடாது. சரிங்களா? அப்படி உங்களை நெருங்க நினைச்சாலும் அதெல்லாம் காளிமா வச்சிருக்க அந்த சூலாயுதம் இருக்கு இல்லையா, அந்த சூலாயுதத்துல போயிட்டு ஸ்டக் ஆகிடும். அவங்க அந்த சூலாயுதத்தை கொண்டு தடுத்துருவாங்க. ஓகே, ஸோ இனிமேல் உங்களை எந்த சக்தியும் கெட்ட சக்தியும் நெருங்காது. காளிமாவுடைய ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்குது. அதற்கு மேற்கொண்டு உங்களுக்கு கம்ப்ளீட் பெர்மனண்ட்டான மன அமைதி, மன நிறைவு, வாழ்க்கையில் இன்னும் நிறைய வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி, பர்சனல் க்ரோத், ப்ரொஃபஷனல் க்ரோத் எல்லாத்தும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பெர்மனண்ட்டாக கிடைக்கணும்னா ஸோ காளிமாவுக்கு, காளியின் சொரூபமான துர்காதேவிக்கு செவ்வாய் வெள்ளியில் இந்த ரெண்டு மலர்களை வாங்கி சூட்டி தொடர்ந்து வழிபட்டுட்டே வாங்க அப்படின்றது மட்டும்தான் காளிமா உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாகவே இங்கே இருக்குது. சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மெசேஜே இதுதான். மேற்கொண்டு வரக்கூடிய காலங்களில் மற்ற விஷயங்களை பார்த்துக்கலாம் அப்படின்றது. Okay, so pile number two உங்களுக்கான Kalima message பார்த்தீங்க. ஸோ நம்மளுடைய Sara Healing சேனலில் black magic removal protection healing video வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். ஹீலிங் இன்றைக்கி அமாவாசை இல்லையா, ஸோ அது எப்போ வேணாலும் நீங்கள் ஹீலிங் எடுத்துக்கலாம். அந்த வீடியோ பார்க்கறதுனால உங்களுக்கு ஹீலிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை பாருங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No.
Hello pile number three, welcome share reading. யாரெல்லாம் இந்த கார்டை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான Kalima message பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். உங்களோட எனர்ஜி வந்து மூவிங் ப்ராசஸில் இருக்குது. ஏதோ ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸை காட்டுது. மனதால் ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து வெளியேற பார்க்குறீங்க, கடந்து போயிட்டுருக்கீங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியுது. ஓகே, சில பேருக்கு வந்து வீடு மாற்றம் நான் செய்யணும், எப்போ நடக்கும், எனக்கு பிடிச்ச வீட்டுக்கு போகணும், இல்லை பிடிச்ச ஒரு இடத்துக்கு போகணும், மாற்றங்கள் என் வாழ்க்கையில் வேணும், அது நல்ல மாற்றமாக இருக்கணும். சில பேருக்கு அப்ராட் போகணும், அப்ராட் போய் செட்டில் ஆகணும், ஓவர்சீஸ் ஜாப் கிடைக்கணும், ஓவர்சீஸில் போய் ஸ்டடீஸ் வந்து கண்டினியூ பண்ணணும். ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் சேஞ்சஸ், ஷிஃப்டிங் உங்கள் மைண்ட் வந்து கேட்குது உங்ககிட்ட. இதை நம்ம மாற்றிக்கலாம், அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம், மூவ் ஆன் பண்ணலாம், ஒரு விஷயத்த மூவ் ஆன் ஆகணும். ஓகே, ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. சில பேர் அதை மூவ் ஆன் ஆகிட்டும் இருக்கீங்க. அந்த எனர்ஜி உங்களை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து. இதில் மூவ் ஆன் பண்ணு, இதில் மூவ் ஆன் பண்ணு, வெளியே வா, வெளியே வா, சேஞ்ச் பண்ணு, சேஞ்ச் பண்ணு, டைவர்ட் பண்ணு, டைவர்ட் பண்ணுன்னு இந்த விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க தொடர்ந்து. ஒரு ஆறு வாரம் கூட எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு ஆறு வாரமாக சில விஷயங்கள் வந்து மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கீங்க. ஆறு வாரங்களா, ஆறு நாட்களா, ஆறு மாதங்களா சில விஷயங்கள் வந்து மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கீங்க. ஓகே, ஸோ அப்படியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. கம்ப்ளீட் ஒரு நியூ டைரெக்ஷனை நோக்கி போகிறது, பாசிட்டிவான லைஃப் ஸ்டைல் அமைச்சிக்கிறது, பாசிட்டிவான விஷயங்களை லைஃப்பில் பார்க்குறது. ஸோ அந்த மூவ் ஆன் ப்ராசஸ் வந்து மூவிங் ப்ராசஸ் போயிட்டு மைண்ட் ரீதியாக உங்களோட எனர்ஜி அதை தான் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஒரு எனர்ஜியில் காளிமா உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have Kalika Tantrika, hmm we have Guhya Kali. Kalima தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, தாராளமாக மூவ் பண்ணுங்க, தாராளமாக ஷிஃப்ட் பண்ணுங்க, தாராளமாக வெளியேறுங்க, மனமாற்றம் பண்ணுங்க. சரிங்களா? உங்கள் லைஃப்பில் இருந்த கெட்டவர்களாக இருக்கட்டும், ரியல் மாதிரியே இருக்கிற ஃபேக்காக இருக்கட்டும், இந்த மாதிரியான மனிதர்கள், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் காளிமா அடக்கி ஒடுக்கிட்டாங்க, அடக்கி ஒடுக்கவும் போகிறாங்க. ஓகே, here after சில பேருக்கு வந்து அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கும், சில பேருக்கு இல்லை நடக்கலாம்னா அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படியே சுச்சுவேஷன் போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் பயப்பட வேணாம், நான் அடக்கி ஒடுக்கிடுவேன் அப்படின்றாங்க. உங்கள் வாழ்க்கையில் எது போலியாக இருக்கோ அதை நான் வந்து துவம்சம் செஞ்சு அதை வந்து தூக்கி வெளியே போட்டுருவேன் அப்படின்றாங்க. ஓகே, அண்ட் அவங்களுடைய ஆட்டத்தை நீங்கள் இதுக்கு மேலே தான் பார்க்க போகிறீங்க. உங்களோட வாழ்க்கையில் காளிமானுடைய ஆட்டத்தை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. இந்த சென்ஸ் வந்து உங்களை யாரெல்லாம் கெடுதல் நினைக்கிறாங்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைக்கிறாங்களோ, ஒரு முகமூடியோடு இருக்கிறாங்களோ, உங்ககிட்ட யாரெல்லாம் வந்து ஒரு ஃபேக்காக இருக்கிறாங்களோ, எந்த விஷயங்கள்லாம் போலியானதாக இருக்கோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக தூக்கி போட போகிறாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்களே, நான் மூவ் ஆன் பண்ணணும், நான் புது ஒரு விஷயத்துக்கு போகணும், என்னுடைய மைண்டு மாற்றிக்கணும், ஷிஃப்டிங் வேணும், சேஞ்சஸ் வேணும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும் கேட்குறீங்க இல்லையா? ஸோ அப்போது அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அது நெசசரி அப்படின்றாங்க. ஓகே, போலி, தேவையில்லாதது, கெட்டது, ஏமாற்று வேலைகள், ஏமாற்றுக்காரர்கள், இதெல்லாம் உங்களுக்கு அப்போ தேவை கிடையாது. ஸோ அது எல்லாத்தையும் தூக்கி உங்கள் லைஃப்லேருந்து வெளியேற்ற போகிறாங்க, போட போகிறாங்க. இன்னொன்று, காளிமாவை நினச்சி நீங்கள் தைரியமாக எல்லா விஷயங்களையும் இறங்குங்க. இதுக்கு மேலே உங்கள் லைஃப் மாற்றத்தை நோக்கி போகிறதா இருக்கணும், அதுவும் பாசிட்டிவான மாற்றத்தை நோக்கி போகிறதா இருக்கணும். அதில் வந்து காளிமா உங்களுக்கு எப்பவுமே பக்கபலமாக உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ சுழட்டி சுழட்டி அடிங்க, என்ன பண்ண நினைக்கிறீங்களோ சுழட்டி சுழட்டி பண்ணுங்கள். உங்களோட வேலைகள் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். பின்னாடி வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஆபத்துகளாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ உனக்கு என்ன செய்யணும் தோணுதோ அதை நீ தைரியமாக முன்ன செய், நான் பின்னாடி உனக்கு நிற்கிறேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. ஓகே, காலையில் அதே மாதிரி எவ்ரி ஏர்லி மார்னிங் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது கூட காளிமாவுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்களேன்.
சூரிய நமஸ்காரம் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், சூரிய பகவானை வழிபடுங்க. அந்த டைமில் காளிமாக்கும் ஒரு கிராட்டிடியூடோ இல்லை ஒரு க்ரீட்டிங்ஸோ கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் லைஃப்பில் இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்ன்றது. ஸோ இதையும் பண்ண சொல்கிறாங்க. Okay, so pile number three, இதுதான் காளிமா உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. நம்மளுடைய Sara Healing சேனலில் Black magic removal protection healing upload பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து உங்களுக்கான ஹீலிங்கை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி அமாவாசை அண்ட் எப்போ வேணாலும் நீங்கள் அந்த ஹீலிங் எடுத்துக்கோங்க தாராளமாக, ஃப்ரீ ஹீலிங். ஓகே, ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஸோ நேர்களே, இன்றைக்கி வந்து நம்ம காளி தான். ஸோ நேர்களே, இன்றைக்கி நம்ம காளிமா தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். அண்ட் உங்களோட எனர்ஜி செக் பண்ணிக்கிட்டோம். அமாவாசைக்கு ஸ்பெஷலான மெசேஜ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த மெசேஜ் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய Sara Healing சேனல்லையும் black magic removal protection healing upload பண்ணியிருக்கேன். ஃப்ரீ ஹீலிங், நீங்கள் அதை எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை இன்னொரு நல்ல ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். And this is Sara from Sara Tarot. நன்றி.